வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. ஸோ இது ரேடியனோட ஆடியோ நோட்ஸ் எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எயிட் ஃபிஃப்டி டூ. ஸோ நம்ம ஆடியோ நோட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெப்பாசிட்டரி மாதிரி எல்லா ஆடியோ நோட்ஸையும் வந்து டெலிகிராம் ப்ரைவேட்டில் ஒரு சேனலில் இருக்கும். ஒன்லி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு சில ஆடியோ நோட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க பெற nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பருக்கு WhatsApp அல்லது டெலிகிராம் அனுப்பலாம். Nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பருக்கு டெலிகிராம் அனுப்புங்க. ஸோ அப்போ தான் அந்த டெலிகிராம் சேனலில் சேர்த்து விட வசதியாக இருக்கும். ஸோ இந்த ஆடியோ வந்து செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரெக்கார்ட் பை செய்யப்பட்டது. ஸோ இன்று மட்டுமே ஒரு நான்கு ஐந்து ஆடியோ நோட்ஸ், சிலது வந்து வகுப்பறையில் இருக்கிறத ரெக்கார்ட் பண்ணுவோம், சிலது வந்து எக்ஸ்க்ளூசிவாக இதற்குனே நிறைய ஆடியோ நோட்ஸ் இருக்கிறது எல்லாமே மோஸ்ட்லி இருக்கிறது எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக இதுக்குன்னு பண்ணது. ஸோ இந்த ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா பாவர்ட்டி, வறுமை குறித்து டீட்டெயில்டான ஒரு ஆடியோ. குறிப்பாக மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் எழுதக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ், எந்த எக்ஸாம்ஸில் நீங்கள் தேர்வு எழுதினாலும் இது முக்கியமானது. எக்கனாமியில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லி கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். நன்றி. இப்போது நீங்கள் ஆடியோவை தொடர்ந்து கேட்கலாம்.
என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. ஸோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல வந்து பாவர்ட்டி அதை பற்றி பேச போகிறோம். குரூப் டூ பேப்பர் எப்படி இருந்துச்சு? ஓகே சொல்லுங்க. ஸோ குரூப் டூ பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்க. மொத்தம் உங்களுக்கு தெரியும், குரூப் டூவில் வந்து இரநூறு கேள்விகள். அந்த இரநூறு கேள்விகளில் லாங்குவேஜ் வந்து தமிழில் நூறு, ஆங்கிலமும் உண்டு. குரூப் டூவை பொறுத்த வரைக்கும், குரூப் டூ டூ ஏ பொறுத்த வரைக்கும். இப்போது முந்தா நாள் எக்ஸாம்ஸ் நடந்தது. இதில் வந்து லாங்குவேஜ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் கம்பேர் பண்ணும்போது இங்கிலீஷ் கொஞ்சம் கடினம். கொஞ்சம் கடினம்னா ஒரு ஐந்து மார்க் வித்தியாசம் வரலாம். ஐந்து மார்க், அதாவது நீங்கள் வந்து நல்லா படித்தவங்க வந்து தமிழில் வந்து நீங்கள் ஒரு எண்பத்தஞ்சு போட்டுறீங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் அதே அளவுக்கு எஃபோர்ட் போட்டவங்களால ஒரு எண்பது தான் போட முடியும். சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு. அடுத்து வந்து அஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே பழைய தடவை சொல்லியிருக்கிறேன், கேள்விகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து தான் கேட்பாங்க, சிலபஸ் பேஸ் பண்ணி கேட்பாங்க. ஏற்கனவே TNPSC சொல்லியிருக்கிறாங்க ஸ்கூல் புக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்ட்டு. இருந்தாலும் ஸ்கூல் புத்தகத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். இந்த இதில் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு பொது அறிவு கேள்விகள் எழுபத்தைந்து கேள்விகளில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சு கேள்விகள் வந்து ஸ்கூல் புத்தகத்தில் நீங்கள் அதை ஓரளவு பார்க்கலாம், நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா, படிச்சிருந்தீங்கன்னா. அப்போ மீதி ஐம்பது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தை தாண்டி தான் வெளியில் கேட்கப்பட்டுள்ளது. ஆனால் சிலபஸ் பிரகாரம் அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கேட்கப்பட்டதுன்னு. கணிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக கணிதங்கிறது நமக்கு சிலபஸில் ஸ்கூல் புக்ஸில் கொஞ்சம் தான் கவர் ஆகும், மற்றபடி நிறைய வந்து ஸ்கூல் புக்ஸில் கவர் ஆகாது. அப்போ கணிதம் அப்படிங்கிறது நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இந்த இதில் இருபத்தைந்து கேள்விகளில் ஆவரேஜாக நிறைய பேர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிடிச்ச படித்தவங்க, கணிதம் தெரிஞ்சவங்க, ப்ரிப்பேர் பண்ணவங்க கூட ஒரு பதினஞ்சு டு பதினாறு பதினேழு அதான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அது நெகட்டிவ் மார்க் கிடையாதுங்கிறதுனால சில கெஸ் பண்ணியிருப்பாங்க அதெல்லாம் வச்சு. மற்றபடி நல்ல கான்செப்ட் புரிஞ்சு படித்தவங்க தான் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கூட பண்ண முடியும். பட் நல்லா படிச்சிருக்கணும். ஸோ நான் ஓரளவு கான்செப்ட் படிச்சிருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாதவங்களுக்கு ஓரளவு இருபது ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்ல கான்செப்டும் தெரிஞ்சு எல்லாமே புரிஞ்சு படித்தவங்க கண்டிப்பாக இருபத்தி அஞ்சு பண்ணியிருக்கலாம், இருபத்தி நாலு பண்ணியிருக்கலாம். நிறைய கால்குலேஷன்ஸ் பண்ணுற மாதிரி தான் குரூப் டூ எக்ஸாமினேஷனில் உள்ள கணிதம் அஸ் யூஷுவல் இதுக்கு முன்னாடி கடந்த வருடங்களாக இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதே பேட்டர்ன் தான் வந்து அடுத்து வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லையும் ஃபாலோ ஆகும். அது குரூப் ஒன்னாக இருக்கட்டும், டூவாக இருக்கட்டும், ஃபோராக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த எக்ஸாம்ஸாக இருக்கட்டும். இதே மாதிரி TRB பிஇஓ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த TRB பிஇஓன்னு பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் அப்படின்னு ஒரு எக்ஸாம்ஸ் நடக்கும், வட்டார கல்வி. அதுக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே பிஇஓ போன்ற தேர்வுகளுக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் பேஸ் தான் இருக்கும். அதில் சிலதெல்லாம் சிலபஸில் ஸ்கூல் புக்ஸுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இங்கிலீஷ்லாம் எடுத்துட்டிங்கன்னா சம்மந்தமே கிடையாது. தமிழே வந்து வெளியே இருந்து தான் கேட்பாங்க. கணக்கு, ஹிஸ்ட்ரி, எக்கனாமி, பாலிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும் பிஇஓ கொஷின்ஸ். அதுக்கப்புறம் எஜுகேஷன் அது தெரியும், அது தனியாக சிலபஸில் இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரை விட இது பரவாயில்லன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? குரூப் ஃபோரை கம்பேர் பண்ணும்போது குரூப் ஃபோர் ரொம்ப கொடுமையாக இருந்ததுன்னு சொல்கிறீங்க. இங்கே இருக்கிறதுல எந்த எக்ஸாம்ஸுமே எழுதாதவங்க இது வரைக்கும் டிஎன் எந்த TNPSC TRB வேறு எந்த எம்சிக்யூ டைப் எழுதாதவங்க. ஓகே ரைட், நீங்கள் இருக்கீங்க. Right right. இன்னைக்கு வகுப்பில் நம்ம வந்து ரெண்டு முக்கியமான ஃபஸ்ட்டு டாபிக் நிறைய பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டாபிக் வந்து ரெண்டு முக்கியமான டாபிக். ஒன்று வந்து பாவர்ட்டி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாவர்ட்டி அப்படிங்கிறது என்னது? ஏழ்மை, அது சம்மந்தப்பட்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன். ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னா நிதிக்குழு. இது ரெண்டுமே ரொம்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு முக்கியம். எல்லா எக்ஸாம்ஸ்க்கும், அது யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், TNPSC யாக இருக்கட்டும், எஸ்எஸ்சி, பிஇஓ, எந்த எக்ஸாம்ஸாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் முக்கியம். ஸோ பாவர்ட்டி அப்படின்னா வறுமை. சொல்லுங்க என்ன? அன்றாட, ஆமாம், அன்றாட தேவைக்கு மினிமம் ரெக்குயர்மெண்ட்ஸே அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும்.
அன்றாட தேவை.
ஸோ அதாவது மினிமம் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்க்கே அவங்களால முடியாமல் இருக்கும். மினிமம் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், குறைந்தபட்ச வாழ்வதற்கு குறைந்தபட்ச தேவையில்லை, அந்த குறைந்தபட்ச தேவையை அவங்களுக்கு இல்லாமல் இருக்கிறவங்க தான் பாவர்ட்டியில வறுமையில இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரைட். ஸோ கலோரி அப்படிங்கிறத நீங்க கேள்விப்படலேன்றீங்க. இது எக்ஸாம்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கலோரி அப்படின்னு சொல்றது எதை வச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஒரு செயன்முறை ஒரு செயன்முறை குழு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒர்க்கிங் குரூப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல. ஸோ அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாவர்ட்டி அப்படிங்கிறத அந்த அமௌண்ட்டை வச்சு அவங்க சொன்னாங்க.
சரிங்களா? அதாவது ரூரலில் இருக்கிறவங்களுக்கு வந்து இருபது ரூபா, அர்பனில் இருக்கிறவங்க இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ அது சொன்னது. சரிங்களா? ரைட். அது வந்து அடுத்து ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது கமிட்டி. இதுதான் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடியது. எந்த கமிட்டி வந்து கலோரி அடிப்படையில் வந்து ஒருத்தர் வந்து வறுமையில் இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்றது வந்து அலா கமிட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. Doctor Y K Alagh, Alagh spelling A L A G H, A L A G H, A L A G H எப்படி சொல்லுவீங்க? Doctor Alagh. So Y K Alagh committee எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது.
ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன அப்படின்னா எவ்வளோ சாப்பிட்றாங்க கலோரி. நம்ம எப்பவுமே சாப்பிட்றத எதில் சொல்லுவோம் அப்படின்னா கலோரியில சொல்லுவோம், கலோரியில சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அந்த கலோரி எப்படி சொல்றாங்க அப்படின்னா இப்போ அப்போ ரெண்டு விதமா பறிக்கணும், எல்லாத்துக்கும் சொல்லிடக்கூடாது. கிராமப்புற மக்களுக்கு ஒரு கலோரி, நகர்ப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு கலோரி. ஏன் கிராமப்புறத்துல இருக்கிறதுக்கு நகர்ப்புற இருக்கிறதுக்கு வேற வேற கலோரி சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அப்படி? நகர்ப்புற மக்கள் கிராமப்புற மக்களுக்கு வேற வேற கலோரி.
கிராமப்புறத்துல எல்லாமே சீக்கிரமா கிடைச்சிடும்.
நகர்ப்புறத்துல வேற, கிராமப்புறத்துல உடல் உழைப்பு எங்க அதிகமாக இருக்கும்?
கிடைக்கிறது. கிராம
பிசிக்கல் வந்து எங்க அதிகமா இருக்கும்னா கிராமப்புறத்துல. அப்ப அங்கதான் டிஃபைன் பண்ணாங்க. இது எக்ஸாம்ஸ்ல அடிக்கடி கேட்பாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா கிராமப்புறத்துல ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கலோரிஸ் வேணும் உணவு, ரெண்டாயிரத்தி நானூறு கலோரிஸ் வேணும். அதே நகர்ப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறு கலோரிஸ். ஸோ இந்த நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நகர்ப்புறத்துல எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நூறு. நகர்ப்புறத்துல கம்மின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நகர்ப்புறத்துல கம்மியா இருந்தா போதும். கிரா எங்க அதிகமா வேணும்? கிராமம். கிராமத்துல எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நானூறு. எந்த கமிட்டி இந்த இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னது? அலா கமிட்டி. வருடம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது. ரொம்ப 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 முக்கியம். அதற்கு பின்னாடி வந்த கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. இதெல்லாம் கமிட்டியெல்லாம் கொடுத்துட்டு இது இதை எதுல கேட்பாங்க அப்படின்னா இதை வந்து காலமுறைப்படி வரிசைப்படுத்தி கேட்பாங்க. காலமுறைப்படி நடந்து write down the following committees in chronological order. அப்ப எது ஃபர்ஸ்ட் வந்தது, எது செகண்ட் வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லணும். அடுத்து வந்து லக்தவாலா கமிட்டி. லக்தவாலா கமிட்டி, லக்தவாலாங்கிறது L A K D A W A L A, Lakdawala committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. Lakdawala L A K D A டபிள்யூஏஎல்ஏ வாலா, லக்தவாலா. இந்த லக்தவாலா கமிட்டி அப்படியே அந்த ஆலா கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன்ஸ் அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த ஆலா கமிட்டியில் லக்தவாலி தான் முக்கியமானவராக இருந்தார். ஸோ அதை கமிட்டியை வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டாங்க Lakdawala committee. So Lakdawala committee எந்த வருடம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெண்டுல்கர் கமிட்டி, டெண்டுல்கர் கமிட்டி அல்லது டெண்டுல்கர் எக்ஸ்பர்ட் கமிட்டி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் டெண்டுல்கர் அப்படிங்கிறவர். இவர் இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அமைக்கப்பட்ட கமிட்டி. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அமைக்கப்பட்ட கமிட்டி. இவங்க இந்த கலோரி வேலையிலிருந்து, கலோரி அப்படிங்கிறதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டுறாங்க. சரிங்களா? இவங்க ரூரலுக்கும் அர்பனுக்கும் தனியாக இருக்கிறத விட எல்லாருக்குமே ஒரே மாதிரி யூனிஃபார்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க கலோரியில சொல்லாம இவங்க வந்து அமௌண்ட்ல சொல்றாங்க. சரிங்களா? இந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அது எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இது போதுமா அப்படின்ற மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. என்ன அமௌண்ட் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, அர்பன்ல இருக்கிறவங்க, அதாவது நகர்ப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய், கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி ஆறு ரூபாய். இது கிடைக்க பெறாதவர்கள் வறுமையில் இருப்பதாக சொன்னாங்க. ஸோ நகர்ப்புறத்துல எவ்வளவு ரூபாய்? முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்குங்கிறது முப்பத்தி ரெண்டு ரூபா வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே சாப்பிட. மூணு முக்கியமான அம்சம் என்னது?
உணவு, உடை,
உணவு, உடை, இருப்பிடம். முப்பத்தி ரெண்டுனா இன்ட்டு முப்பது போட்டீங்க, முப்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பதுனா தொள்ளாயிரம் ரூபாயில எப்படி ஒரு அத்தர் அர்பன்ல காலம் தள்ள முடியும்? அதே மாதிரி கிராமத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபா ப்ளஸ் எண்ணூறு ரூபாய் கிட்ட எப்படி காலம் தள்ள முடியும்னு ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இது வந்து யார் சொன்னது அப்படின்னா, ஸோ இது எப்படி அந்த சமயத்தில் எப்படி முடியும்? ஆயிரம் ரூபாய் வந்து அர்பனில் இருக்கிறவங்களுக்கும் எண்ணூற்றி சில்லற ரூபாய் வந்து கிராமப்புறம் இருக்கிறவங்களுக்கு எப்படி முடியும்? இதை வச்சு பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அதற்கப்புறம் வந்து இந்த கிரிட்டிசிசம் ரொம்ப வந்ததுனால, டெண்டுல்கர் கமிட்டியை பற்றி நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணதுனால அடுத்து ஒரு கமிட்டி வந்து அப்பாயின்ட் பண்ணாங்க, ரங்கராஜன் கமிட்டி. ரங்கராஜன் கமிட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அமைக்கப்பட்டது. பதினாலுல ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க டாக்டர் ரங்கராஜன் கமிட்டி. இவங்களும் ரொம்ப பெரிய லெவல்ல சொல்லலை. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அர்பனுக்கு நாற்பத்தேழு ரூபா, ரூரலுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இவங்க பிரகாரம் பார்த்தீங்கன்னா அர்பனுக்கு ஆயிரத்தி நானூற்றி சில்லற, அங்கே தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அது எப்போ? அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு சொன்னாங்க. ஸோ இதையும் வந்து கவர்மெண்ட் வந்து சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. இது என்ன கமிட்டி? ரங்கராஜன் கமிட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு.
ஸோ இந்த வறுமையை களைவதற்காகத்தான் நிறைய திட்டங்கள் கொண்டாந்தாங்க. பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய திட்டங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா public distribution system. Public distribution சிஸ்டம்னா என்னது? பிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. பிடிஎஸ்னா ரேஷன் கடை இருக்குல்ல, ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர்என்இஜிஏன்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act. இது பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்காக எடுக்கப்படக்கூடிய வகுப்பு. அதை ஆடியோ நோட்ஸ், ஏன்னா அவங்களுக்கு வந்து எடுத்த பின்னாடி ஆடியோ நோட்ஸாகவும் நான் அனுப்புவேன் அவங்களுக்கு. ஸோ அதனால் நான் இதை உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா திரும்ப திரும்ப அவங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க நிறைய பேர் பிரெய்லி சிஸ்டம் யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ அதனால் திரும்ப திரும்ப ஒரு தடவை கேட்டாலே ஓரளவு அவங்க நம்மளோட நல்லா கிரகிக்கக்கூடியவர்கள். இது வந்து சென்னையில் தண்டையார்பேட்டையில் தமிழ்நாடு பிளைண்ட் அசோசியேஷன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு அங்கேயே நான் வகுப்பு எடுக்கிறேன். நீங்கள் இங்கே வாலண்டியராக யாராவது எடுக்க விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். Nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வேறு வகையில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து படிக்கலாம், படித்து சொல்லலாம். சரிங்களா? அவங்களுக்கு இருக்க டைமத்தில் எப்போ ஆனாலும், எப்போது மந்த்லி ஒன்ஸ் வரலாம், எப்போது வந்து படி புத்தகத்தை படித்து சொல்லலாம். பெண்கள் மட்டும்தான், அதாவது மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் இங்கே இருக்கவங்க பெண்கள் மட்டும்தான். நீங்கள் ஆண்களோ பெண்களோ யார் வேணாலும் இன்ட்ரெஸ்ட் வந்து வகுப்பு எடுக்கிறதுக்கோ, மற்றபடி நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கோ, இப்போ பிரெய்லிக்கு அவங்களுக்கு சில நோட்டு புத்தகங்கள்லாம் தேவைப்படுது, அது கூட நீங்கள் கொடுக்கலாம். வரிசையாக இப்போ சொன்ன கமிட்டியெல்லாம் வரிசையாக சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்ன கமிட்டி நம்ம பார்த்தோம்?
நைன்டி டூல nineteen seventy nine.
Nineteen first first committee, very good. சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல செயல்முறை குழு ஃபர்ஸ்ட், சரிங்களா? அதற்கு அடுத்து என்னது? அலா கமிட்டி, வெரி குட். வருஷம் என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அதற்கடுத்து
ரெண்டாயிரத்தி
லக்தவாலா கமிட்டி, வெரி குட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. அதற்கப்புறம் வந்து சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து
அதற்கப்புறம்
அது வந்து
ரங்கராஜன் கமிட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினாலு.
அது எதுக்கு பதினாலு?
பன்னெண்டுல அமைக்கப்பட்டது, பதினாலுல வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. அதனால தான் பன்னெண்டு பதினாலு. ரைட். எம்ஜிஎன்ஆர்இஜின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பிஎம்ஏஒன்னு சொன்னாங்க, பிரதான் மந்திரி அவாஸ் யோஜனா. அதாவது பிரதான் பிரதம மந்திரி அவாஸ் யோஜனா. யோஜனாங்கிறது திட்டம். அவாஸ்னா என்னது? ஏடபிள்யூஏஎஸ். அவாஸ்னா வீடு. வேற கரெக்டாக சொன்னீங்க, கட்டடம்னு சொன்னீங்க. அவாஸ் அப்படின்னா வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய. ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லி விஷுவலி இம்பேர்ட் மாற்றுத்திறனாளிகள், முழு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பார்த்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவங்களோட இன்ட்ராக்ட் ஆகும்போது ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு கிடைக்கும்.
நம்ம தான் மூஞ்சியை வச்சுக்கிட்டு சோகமாக இருக்கிறோம். அவங்க எப்போவுமே சிரிச்ச முகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வகுப்பு எடுத்துகிட்டு வரும்போது நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு பாசிட்டிவ்னஸ் நிறைய ஃபீல் பண்ணுவேன் நான். ஆ கரூர் சம்பவம் ஆ
சார். நாற்பது
கேள்விப்பட்டேன் சார், நாற்பது பேர்
ஆ
நாற்பது பேர் இறந்துட்டாங்க.
நாற்பது பேர், இப்போ ரெண்டு பேர்.
சார் உண்மையிலே என்னன்னா சார், நாங்க நினைக்கிறது என்ன தெரியுமா?
என்னம்மா?
என்ன சார், என்னன்னா குழந்தைங்க எதுக்கு சார் கூட்டிட்டு போறாங்க?
ஆ ஆ
கர்ப்பிணிகள் ஏன் சார் போகணும்? கர்ப்பிணிகள் ஏன் போகணும்?
ஆ,
அப்படி இருந்தா
ஆ
இவங்களுக்கு விஜய்னா யாரு தெரியுமா?
காப்பாடுவாங்க.
ஐயோ, என்ன ஆட்சி என்ன தெரியுமா? இன்னும் எதுக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு ஒண்ணும் புரியல.
ஆ குழந்தைகளை, கர்ப்பிணிகளை, மக்கள் மேலேயும் தப்பு இருக்கு தானே? சரிங்களா?
இவ்வளவு கிரௌட் இருக்கும் தெரியும்.
சரியான ஆ சரியான இடம் கொடுக்கலையா?
பிளேஸ் பிளேஸ்
ஓகே,
அந்த இடத்துல பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்க.
ஐயாயிரம் பேர் தான் சார் இருக்க முடியும்.
ஆனா அவங்க அவங்க முப்பதாயிரம் பேர்.
ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்.
பரவாயில்ல, உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் எல்லாமே வந்துருச்சு.
பார்த்தோம் சார், ஆனா
நாங்க வீடியோல பார்த்தோம் சார்.
வேற என்னம்மா?
யூடியூப்ல
ஃபோனில் யூடியூப்ல கேட்டுருவீங்க கேட்டுருவீங்க. ஓகே.
மிதிச்சே கொன்னுட்டாங்க சார்.
குழந்தை எட்டு மாசம் குழந்தைதான்.
எட்டு மாச குழந்தையா?
ஆஹ் ஒரு குழந்தை எட்டு
மிதிச்சே கொன்னுட்டாங்க.
மிதிச்சு, ஆமா நிறைய பேர் மிதிச்சே கொண்டிருக்கிறாங்கன்னா பார்த்து.
குழந்தைங்க.
என்னம்மா நீங்க என்னம்மா சொல்றீங்க? யார் மேல தப்பு?
விஜய் மேல தப்பு இருக்கு சார்.
விஜய் மேல தப்பு இல்லையா? ஓகே, எதனால?
சார் அவனோட அவனோட வேலையை தானே அவன் செஞ்சான். அவன் வந்து இந்த மாதிரி ஊரா போயிட்டு அந்த மாதிரி அஹ், நடத்தணும், அதை போய் நடத்துறான். அவன் இடமும் அவன் கரெக்டா கொடுத்துருந்தா அவனுக்கு அவ்வளவு ஆஹ்
அவங்க ஆஹ் இடம் கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட் வேலை தானே சார்.
இடம் ஒழுங்கா கொடுக்கலன்னு நீங்க சொல்றீங்க. ஓகே,
இப்ப அவங்க வந்து கம்மியான பேர் தான் வரணும்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க.
சார் இதுக்கு முன்னாடியே அவன் மாநாடு நடத்திருக்கான்ல, அங்க இந்த மாதிரி ஆகலையே.
பட் இவங்க
அவங்க கொடுத்த நோட்டீஸ்ல என்ன இருந்துச்சுன்னா அதிகமான பேர் வருவாங்கன்னு அவங்களே அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு தான் அவங்க சொல்லியிருந்தது. வந்தது வந்து இருபத்தஞ்சாயிரம் பேர்னு POLICE தரப்பு சொல்லுது.
ஆனா அந்த இடமே அதோட
ஆனா
ஐயாயிரம் பேர் தான் இருக்க முடியும் சார்.
கம்மியான இடம் தானே சார்.
சார் இதுக்கு முன்னாடி நாக நாகப்பட்டினத்துல மா- இது நடந்த போது அவன் விஜய் கேட்கலாம் சார், என்னன்னா நான் எனக்காக பாக்குறதுக்கு நிறைய பேர் வராங்க, நான் கேட்க வேண்டிய இடத்த கொடுக்கலாம்ல, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க
அதுக்கான ஆட்கள் அவர்
அது நாகப்பட்டினத்துல
கேட்கலாம்.
நடிகரா இருக்க போய் நிறைய பேர் வராங்க சார்.
நிறைய பேர் வரும்போதே சொல்லியிருக்காரா?
ஆஹ்
இப்ப மு க ஸ்டாலின் அவ்வளவு பேர் வர மாட்டாங்க. அவர் நடிகரா
சார் மு க ஸ்டாலின் வந்து வ- அதாவது வந்து மீடியமான ஆளுங்க மட்டும்தான் வருவாங்க. இந்த மாதிரி குழந்தைங்கலாம் வர மாட்டாங்க சார்.
நடிகர்லாம்
ஆ
இவங்களுக்கு வந்து எ- நிறைய
நடிகரா இருக்க போய் தான் எல்லாம் வராங்க.
நடிகருங்கிற ஒரு பக்கமும்
இவன் நடிகர்ன்றதுனால நிறைய கூட்டம் வராங்க.
இங்கேயே வந்துட்டாங்க. நாங்களும் வந்து ஆர்வமா தான் இருப்போம் அப்படின்றது எல்லாத்துக்கும் ரொம்ப ஆர்வமா தான் இருக்கும்.
ஓகே,
பேசுறேன்.
ஆனா கை குழந்தைங்க கர்ப்பிணிகள் வராங்க, அது வந்து ரொம்ப
அது தப்பு. அவரே வர வேணாம், அவரே வர வேணான்னு தானே சொல்லியிருக்காப்புல.
தப்பு அது அவங்க மேல தானே தப்பு.
சொன்னாலும் வருவாங்கல்ல. ரைட்.
வயசானவங்களா ஹஸ்பண்ட் தெரியும்.
அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாம வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு
தெரியாம
ஹஸ்பண்டுக்கு தெரியாம அம்மா மூணு குழந்தையோட வந்திருக்காங்களா?
ஆஹ்
எல்லாம் காலி.
பக்கத்து வீட்டுக்காரங்க ஆன் பண்ணிருக்காங்க, போயிட்டு
அவர் வேலைக்கு போயிட்டு வந்து
இப்ப இன்னொன்னு இவ்வளவு தெரியுது இல்ல, இப்ப அடுத்து ஒரு கூட்டம் நடக்கும் பாருங்க, கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் கூட்டம் வரும், கூட தான் வரும்.
அடுத்த அந்த அடுத்த மாசத்துல நடக்கணும், அடுத்த ஊருக்கு போவாங்க.
அடுத்த வாரமே ஒரு பிரச்சாரம் இருக்கு சார், அவங்க நடக்க முடியல.
தெரியாது.
அதுதான் ஒன்று கேன்சல் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க, தெரியல.
ஆ
ஸோ கொஞ்சம் எம்ஜிஎன்ஆர்இஜிஏ பற்றி பார்க்கலாம். இது வந்து Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாயிரத்தி ஐந்து. ஸோ இது முன்னாடி என்ன பேர் இருந்துச்சு இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா என்ஆர்இஜிஏன்னு தான் சொல்லுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில முக்கியமான ஸ்கீம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது. ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா, ஜவஹர் ரோஜ்கர் யோஜனாங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது தான். நேரு ரோஜ்கர் யோஜனாவும், நேருனா ரோஜ்கர்னா வேலை வாய்ப்புங்க திட்டம், ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம், நேரு வேலைவாய்ப்பு திட்டம். ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது, நேரு ரோஜ்கர் யோஜனாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது. இந்த ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா வந்து கிராமப்புறத்துக்கான திட்டம், நேரு ரோஜ்கர் யோஜனா அப்படிங்கிறது வந்து நகர்ப்புறத்துக்கான திட்டம். ஸோ ரெண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது ஜேஆர்ஒய் ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா, நேரு ரோஜ்கர் யோஜனா. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ஃபார் ஒர்க் ப்ரோக்ராம்னு ஒன்று சொன்னாங்க. வேலைக்கு, அந்த வேலைக்கு சாப்பாடு அப்படின்ற மாதிரி, வேலை செய்தால் அது சாப்பாட்டுக்கு வேலை அப்படின்ற மாதிரி, அது ரெண்டாயிரத்தி நாலில் கொண்டாந்தாங்க. இதெல்லாமே சில கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டங்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சில் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதான் முக்கியமானது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ஐந்து, இந்த மாதம் செப்டம்பர், அங்கே ரெண்டாயிரத்தி ஐந்து மாதத்தில் என்ஆர்இஜிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ஆர்இஜிஏ. என்ஆர்இஜிஏ அப்படிங்கிறது என்னது அப்படின்னா National Rural Employment Guarantee Act. National Rural Employment Guarantee Act அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி சட்டம். தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி சட்டம், அது என்ஆர்இஜிஏன்னு சொன்னாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐந்துல வந்து கொண்டாந்தாங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல பெயர் மாற்றம் பண்றாங்க. இதற்கு தான் முன்னாடி யார் பேரை சேர்க்கிறாங்க? மகாத்மா காந்திங்கிற பெயர் சேர்க்கிறாங்க. அப்போ Mahatma Gandhi National Rural Employment Guarantee ஆக்ட்னு மாறுது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம், எம்ஜிஎன்ஆர்இஜிஏ. எம்ஜிஎன் ரீகான்னு சொல்லுவாங்க, எம்ஜி ரங்கான்னு சொல்லுவாங்க ஏதோ சொல்லும்போது. பட் அப்ரிவேஷன் அப்ரிவேட்டட் அந்த லெட்டர்ஸ் என்னன்னா எம்ஜிஎன்ஆர்இஜிஏ அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை தான் ஊர்ல கிராமப்புறத்தில் என்ன பேர்ல சொல்லுவாங்க? நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், நூறு நாள் hundred days guarantee wage employment அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு பவர், ஒரு அதிகாரம் கொடுக்கக்கூடியது. குறிப்பாக ரூரல்ல இருக்கக்கூடிய கிராமப்புற ஏழைகள், பெண்கள் தான் அதிகமாக இதுக்கு வேலைக்கு போவாங்க. பெண்கள் தான் அதிகமாக வேலைக்கு போவாங்க. எஸ்சி, எஸ்டி, அப்புறம் மார்ஜினலைஸ்டு குரூப்ஸ், பின்தங்கிய மக்கள், ஸோ இவங்க ஒடுக்கப்பட்ட மக்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டத்தை வலுப்படுத்துகிறது. It strengthen Panchayat Raj system. But இதில் நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். இதனால் விவசாயம் அழிந்ததாக கூறுகிறார்கள், அதற்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டாவது அங்கே போய் நிறைய பேர் வேலை பார்க்கறது கிடையாது. என்ன பண்ணுறாங்க, போய் அங்கே போய் உட்காந்துட்டு வர்றாங்க, வேலை கேட்கறது. இவங்களால் உருவாக்கப்படக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி இல்லாமல் இருக்குது. அது வந்து கால்வாய் வெட்டுறதா இருக்கலாம், இல்லை வேறு எந்த வேலையாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. இதுலேயும் கரப்ஷன், அப்புறம் இந்த காலேஜஸில் ஒரு அட்டண்டன்ஸ் கொடுப்பாங்களே, என்ன அட்டண்டன்ஸு, ப்ராக்ஸியா, வரலைன்னா வந்ததாக சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ப்ராக்ஸி. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் நடக்குதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்து நம்ம வந்து ஃபினான்ஸ் கமிஷன் பார்க்கலாம்.